இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் எக்துபு எக்துபானி. அப்போது ஹுவ எது அபுன்னு எழுதியாச்சு. ஹுமா எதுஹபானி. சரிங்களா? எதுஹபானி. அப்போ ஹும் எதுஹபூனா, அதில் ஒன்றுமே இல்லை, சேர்க்க வேண்டியது இந்த வாவன் ஒன்று மட்டும் ஆட் பண்ணணும். இங்கே ஆணி எப்படி மா நவுனுக்கு நம்ம வந்து ஆணி ஆட் பண்ணுவோம், அதே மாதிரி தான் இந்த டுவலுக்கு ஃபெயில் முதாரிக்கு ஆணி ஆட் பண்ணணும். ஹும் எது ஹபூன வாவுன்னு ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஹிய ததுஹபு ஹுமா ததுஹபானி. அந்த வேர்ப் அப்படியே வச்சுக்கோங்க, ததுஹபானி. ஹுன்ன அங்கே தான் வந்து தா சொல்லக்கூடாது, எது ஹப். வேல் மாதிரில கூட நம்ம என்ன செஞ்சோம், இந்த லாம் ரேடிக்கல்ல ஹுன்ன வந்தோன்னு நம்ம சுக்குன் போட்டோம். அதே மாதிரி தான் இந்த ஹுன்னிலையும் வெறும் ஹுன்னில மட்டும்தான் போடணும். ஹுன்ன அந்துன மற்ற எல்லாத்துக்கும் போடக்கூடாது. இது இது வந்து என்னது உங்களுக்கு தேர்ட் பர்சன், இது மேஸ்குலைன் உதக்கர், இது வந்து முஅன்னஸ். இப்போ இது ஹபூல இது ஃபெயிலு. என்ன மாதிரி ஃபெயிலு? ஃபெயிலுன் முதாரியுன் மர்ஃபூன் தானே, மர்ஃபூன். ஏன் மர்ஃபூன்னு சொன்னேன், ஏன் மாதியில் அந்த மாதிரி சொல்லலை? மாதி அம்ரு பொறுத்த வரைக்கும் அங்கே மர்ஃபூ மன்சூ மஜ்சூம் கேட்டகரி கிடையாது. இப்போ நவுன் நம்ம என்ன பார்த்தோம்? மர்ஃபூ மன்சூப் மஜ்ரூர், முஹம்மதுன் முஹம்மதன் முஹம்மதின், மூணு கேசஸ்லையும் வரும். Nominative case, accusative case, genitive case. வேற இந்த வேர்பில் அதே மூணு கேஸ் தான், சின்ன சேஞ்சு. மர்ஃபூன் மன்சூபுன் இன்ஸ்டெட் ஆஃப் மஜ்ரூரும் விக்கெட் மஜ்சூமுன். மஜ்சூம்னா சுக்குன். அது எங்கே தான் வரும்னா வெறும் முதாரில் மட்டும்தான் வரும், மாதிலு அம்ரும் வராது. அதனால நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறோம், எதுவுன்னு நீங்கள் படிக்கும்போது இதுவு இஸ் ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூன். மர்ஃபூன் எப்படி மர்ஃபூ? இங்கே தம்மா தான் இருக்கேன், அதனால என்ன சொல்லணும்? பி தம்மத்தின் தாஹிரத்தின், வித் விசிபிள் தம்மா, கண்ணுக்கு தெரிஞ்சு அங்கே தம்மா இருக்கு, அதனால அதுதான் அதனால தான் அது மர்ஃபூ. சரி, இதே மாதிரி தானே இதுவும், இதே மாதிரி தான் ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூ. ஏன்னா இந்த டேபிள் எல்லாமே மர்ஃபூ டேபிள். மன்சூபுக்குன்னு ஒரு டேபிள் இருக்கு, மஜ்சூமுக்கு ஒரு டேபிள் இருக்கு. அது ஒன்றும் நம்ம படிக்கல, இன்னும் வரல. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் உங்களுக்கு அந்த எலிமெண்ட்ஸ் நான் கொடுத்துட்டு இருக்கேன். பட் மட்டும் ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஃபேலுன் முதாரி மர்ஃபூன்னு சொல்லுவீங்க. இப்படி தம்மதின் தாஹிரின்னு சொல்ல முடியுமா? இங்கே தம்மா இருக்கா? விசிபிள் தம்மா இல்லை. அப்போ என்ன சொல்லணும்? பி சுபூத்தின் noon, by the presence of noon. அப்போ நூன் இருந்தால் மர்ஃபூ, நூன் இல்லாட்டி இது இது மஜ்சூம் ஆர் மன்சூப். பி சுபூத்தின் நூன்.
By the presence of noon. Clear?
இங்க மர்ஃபூ எங்கண்ணா இருக்கு?
அதான் தம்பி நானும் சொல்றேன், இங்க எங்க மர்ஃபு எங்க இருக்கு? இந்த டேபிளே மர்ஃபு தம்பி, முதாரி டேபிளே மர்ஃபு, கரெக்ட்?
ஓகே.
அதுல வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு பிதம்மத்தின் ஜாகிரத்தினால இங்க மர்ஃபு நீங்க ஒத்துக்க முடியுது இல்லையா?
ம்.
இங்க எது பாணியில மர்ஃபுவே காணோம், தம்மாவே காணோம். பட் இந்த டேபிளே மர்ஃபுன்னு நம்ம சொல்றோம். அப்ப எப்படி மர்ஃபுன்னா பி சுபத்தின் noon, by presence of noon, noon இருந்தா மர்ஃபு.
ம்ஹும். ஓகே.
சரியா? அதான் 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 இந்த பாடம் வந்து குறிப்பா ரிவிஷன் வச்சது காரணம் அதான். இதுக்காக தான் இது நம்ம கிளாஸை ரொம்ப அவசியப்படுத்தணும். இன்ஷால்லா இப்போ புரிஞ்சிடும் உங்களுக்கு. இத்தனை நாள் நாலு நான் நாலு படமும் அதான் நடத்தி, ஐ மீன் ரெண்டு பத்தாவது படமும் பதினொன்று படமும் நான் தான் நடத்தியிருக்கேன். பட் இருந்தாலும் இது கொஞ்சம் it it takes time to understand. இப்போ எது இப்போ இங்கே பாருங்க, மேலே ஒன்று சொல்லிட்டோம், ரெண்டாவது ஃபெயில் கண்டுபிடிச்சோம். இது ஃபாயிலுங்க, ஃபாயிலுஹு ஃபாயிலுஹு முஸ்ததிருன். சரியா? ஃபாயில் அங்கே இல்லை. இப்போ எது ஹாமிதுன்னு போட்டீங்கன்னா ஹாமித் the foil இல்லையா? இப்போ ஃபாயில் ஃபாயில் முஸ்ததிருன், அதை விட்டுறணும். இங்கே வாங்க, இங்கே ஃபாயில் இருக்கா? ஃபாயிலுஹு இருக்கா? எஸ். எது? அல்ல அலிஃப். அலிஃப் தான் இங்கே ஃபாயில். ஏன்? That represents Huma, அது ஹுமாவை குறிக்குது. கரெக்ட்? ஃபாயிலுஹு அல் அலிஃப். இங்கே வாங்க, இது ஒன்றும் இல்லை. இங்கே என்ன ஃபாயில்? ஃபாயிலுஹு அல் வாவு. சரியா? Is foil is அல் வாவு. வாவு தான் ஃபாயில். அந்த வாவு வந்து ஹுமா குறிக்குது. இப்போ ஃபேலுன் முதாய் மர்ஃபூன் பி சுபூத்தி நூன் ஃபாயிலுஹு அல் வாவு. இப்போ ஹிய ததுஹபு, I copy the same again. ஃபேல் முதாய் மர்ஃபூன் பி தம்மத்தின் ஜாஹிரத்தின். Where is the file? முஸ்தத்திர். Because ததுஹபு தான் இருக்கு. ததுஹபு ஆமினத்து சென்டென்ஸ்ல வந்தா ஃபாயில் மௌஜூத், இல்லாட்டி முஸ்தத்திர். அடுத்து என்னது? குமா ததுஹபானில ஃபேலுன் முதாய் மர்ஃபூன் பி சுபூத்தின் நூன். இது வந்து மர்ஃபு. How noon இருக்கனால மர்ஃபு. அலிஃப் is the foil. ஃபாயிலு அலிஃபு ஏன்னா ஹுமாவை குறிக்குது. இங்கே வாங்க, இங்கே என்னாச்சு பாருங்க. உன்ன வந்ததுன்னா எது ஹப்னு மாறிச்சு. இது நம்ம என்ன செய்யறோம்? ஃபேலுன் முதாரின் மர்ஃபூன்னு சொல்லியாச்சு.
ஆனா பி சுபூத்தி நூன் கிடையாது. அந்த நூன் தான் ஃபாயில், இந்த நூன் தான் ஹுன்னவை குறிக்குது. ஓகே, அப்போ என்ன சொல்லணும்? மப்னியுன், it is மப்னி அல சுகூனி ஃபாயிலுஹு நூன். நீங்க என்ன சொல்ற, நூன் சுபூத்தி நூன் நீங்க சொல்லக்கூடாது. இந்த நூன் டிராப்பே ஆகாது. இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. ஃபாயில் முஸ்தத்தீர் சொல்லக்கூடிய இந்த ஹுவ, எக்துபு, தக்துபு, தக்துபு, அக்துபு, நக்துபு, இது ஒரு கேட்டகரியாக பிரிச்சாச்சு. அப்புறம் நூன் கெஸ்ட்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபார் ஈஸி ரெமம்பரன்ஸ். கெஸ்ட் என்ன செய்வாங்க? வருவாங்க, போவாங்க. அந்த நூன் இருந்தா மர்ஃபு, நூன் இல்லாட்டி மன்சூப் ஆர் மஜ்சூம். லாஸ்ட் கேட்டகரி பாருங்க, உன்ன அண்ட் அன்துன்ன, எக்துப்ன, தக்துப்ன. இந்த நூன் வந்து will not be dropped because it is mabni, because noon is the file. File drop பண்ணக்கூடாது இல்லையா? ஓகே, சரி. அப்போ ஹுன்ன எக்துப்ன ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூன் மப்னின் அலா சுகூன், நூன் is the file. அதான் நான் இங்கே எழுதிருக்கேன், noon is the file. Next என்ன இருக்கு? அந்த தத்ஹபு, அந்த தத்ஹபு ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூன் பிதம்மதின் தாஹிரத்தின் ஃபாயிலுஹு முஸ்தத்தீர். எப்பவுமே வந்து ஃபாயிலு முஸ்தத்தீர், ஆனா தக்தீருஹு அந்த. இது நம்ம ஒரு வார்த்தை ஆட் பண்ணிக்கணும். இந்த அஞ்சுல இந்த அஞ்சுல ஹுவ, ஹிய, அந்த, அனா, நஹுல ஃபாயில் எப்பவுமே முஸ்தத்தீர். ஆனா இந்த எக்துபுக்கும் தக்துபுக்கும் சென்டென்ஸ்ல வந்துடும். சம்டைம்ஸ் எக்துபு ஹாமிதுன், தக்துபு ஹாமிதும் வந்துடும். ஆனா அந்த அனா நஹனுக்கு வந்து என்ன செய்யாது? ஃபாயில் ஆல்வேஸ் ஆல்வேஸ் முஸ்தத்தீர். அப்போ தக்தீரு தக்துபு போட்டுட்டு தக்தீருஹு அந்த, அக்துபு போட்டு தக்தீருஹு அனா, நக்துபு போட்டு ஃபாயில் முஸ்தத்தீர் தக்தீருஹு நஹனு அப்படி சொல்லணும். தக்தீருஹு அந்த. சரிங்களா? இது இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்துமா, அந்துமா தத்ஹபானி. சேம் உமாக்கும் அதான், அந்துமாக்கும் அதான். அந்தும் தத்ஹபூன, இங்க எதுஹபூன பார்த்தோம், இங்க தத்ஹபூன.
ததபூன. நெக்ஸ்ட் என்ன இருக்கு? அந்தி. அந்தி பாருங்க, இது உங்களோட வேர்பு ததுஹபு. தது ஹ பிளஸ் யானுன் சேர்க்கணும். என்ன வருது பாருங்க, ததுஹபு அப்படியே எழுதிடுங்க. இந்த யாவை சேருங்க, யாக்கு சுக்கூன் கொடுங்க, நூனுக்கு ஃபதா போடுங்க. இங்க என்ன வருது? ததுஹபுயினு வருது. பட் அரபிக் கிராமர் என்ன சொல்லுது? அலிஃப் இருந்தா ஃபதஹா, வாவு இருந்தா தம்மா, யா இருந்தா கஸ்ரா. தம்மாவை காலி பண்ணிட்டு கஸ்ரா போடுங்க. ததுஹபீன. அப்போ இதுக்கு மட்டும் எல்லா வகுப்புக்குமே என்ன வந்துடும் பாருங்க, தக்துபீன. இந்த லாம் ரேடிக்கல், ஐன் ரேடிக்கல் விட்டுருங்க, அதான் வந்து ஃபதா கஸ்ரா தம்மா மூணுல ஏதாவது ஒன்று வரும். But now we are talking about only the lam radical that takes kasra when anti comes. When you write anti, you should say tadhabina. எப்படி மாறிச்சு? It was actually tadhabuina, கரெக்டா? It was actually tadhabuina. I write here again. It was actually tadhabuina. It it changes further. ஏன் மாறிச்சு? Because it does not sound better. கிராமர்ல வந்து இந்த இடத்துல ரூல் என்ன? அலிஃப் இருந்தா ஃபதா இருக்கணும் முன்னாடி, வாவ் இருந்தா தம்மா பெரும்பாலும் இருக்கும், யா இருந்தா முன்னாடி அது கம்ஃபர்டபுள் கஸ்ரா தான். அப்போ இங்க யா இருக்கு முன்னாடி தம்மா இருக்கனால ஒரு வொக்கலிக் ஹார்மனி it becomes ததஹபீன. இப்போ this is ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூன் பி சுபுத்தின் நூன். ஃபாயில் என்னது இதுல? Which is the file one? The file stop சொல்லுங்க. Which is the file? ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூன் பி சுபுத்தின். What is the file?
யான்னு ஒண்ணுங்களா?
யாவு, only yeah, not noon. Again
Okay.
நூனுக்குள்ள definition we have given here. ஃபேலுன் மர்ஃபூன், இது மர்ஃபூவா இருக்கு காரணம் நூன் இருக்கனால பி சுபுத்தின் நூன். இதோட ஃபாயில் எது? யா தான், யா தான் ஃபாயில்.
ம்.
கரெக்ட்?
கரெக்ட்.
அகைன் அந்துமா the same ditto. தஸபானி ஃபேலு முதல் மர்ஃபூன் பி சுபுத்தின் நூன் ஃபாயிலுஹு அல் அலிஃப். அப்புறம் என்ன இருக்கு? அந்துன்ன, சரியா?
அன்துன்னா. எப்படி இங்க ஹுன்னல இருந்தது இது ஹப்ன, அதே மாதிரி தான் சேம் அன்துன்னு நீங்க போடணும். என்ன எழுதணும்? தத்ஹப்ன. தத்ஹப்னல என்ன இருக்கு உங்களுக்கு? சுகூன். அப்போ அந்த ஹோல் சார்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல தான் அந்த சுக்கூன் வருது, ஹுன்ன அன்துன்ன. எங்கேயுமே வந்து அந்த லாம் அடிக்க சுக்குனே இல்லை. நீங்க பாத்துங்க. ஓகே, மாதியில அந்த ஹுன்னிலேருந்து எல்லாத்துக்கும் நம்ம சுக்குன் போட்டோம். முதாரியில அந்த ஹுன்ன நானு ஹுன்ன அன்துனக்கு மட்டும்தான் சுக்குன் போடணும். அப்புறம் இந்த noon will not be drop because that is மப்னி. So அன்துன்ன தத்ஹப்ன, அன்துன்ன தத்ஹப்ன, தக்துப்ன தத்ஹப்ன. ஓ ஃபேலுன் முதாரின் மர்ஃபூன் மப்னின் அலா சுக்கூன் ஃபாயிலுஹு அன்-நூன். நூன் is the foil. இந்த வார்த்தை இங்க சேர்க்கணும். மப்னியுன் அலா சுக்கூன். It is மப்னி. This noon will not be dropped because that is your file. These other noons are not the other noons. இந்த நூன்ஸ்லாம் வந்து என்ன கிடையாது, ஃபாயில் இல்லை. That நீ that will be dropped, that may be dropped. எப்போ மர்ஃபுவா வரும்போது இருக்கும், மன்சூப் மஜ்சூமா இருக்கும்போது நூன் ட்ராப் ஆயிரும். பட் இந்த ஹைலைட் பண்ணது எல்லாமே ஃபாயில். இங்க நான் எதை ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க, நூனை தான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அப்போ அது ஃபாயில் வந்து நம்ம ட்ராப் பண்ணிடக்கூடாது. மிச்சம் என்ன இருக்கு இப்போ? அனா அது அபு, அனா அது அபு. அதுக்கு என்ன வசன்? இதான். இது அப்படியே இங்க எழுதணும். அனா அது அபு ஃபெயிலுன் முதாரி மர்ஃபூன் பிதம்மத்தின் ஜாஹிரத்தின் ஃபாயில் முஸ்தத்திர் தக்தீருஹு அனா. கரெக்ட்? அது அபு ஃபாயில் முஸ்தத்திர்
உஸ்தாத், தக்தீருஹுக்கு என்ன அர்த்தம்?
தக்தீர் it's estimation. It's எஸ்டி அதோட கணக்கீடு என்னது? ஃபாயில் வந்து முஸ்தத்திர் சொன்னா அப்போ ஃபாயில் எங்க நம்ம ஜஸ்டிஃபை பண்ணணும். இப்போ அதுக்காக சொல்றது தக்தீருஹுனா it's estimation is அனா இந்த இடத்துல. இப்போ நஹ்னு ஃபெயில் முதாரி மர்ஃபூ பிதம்மா ஜாஹிரா ஃபாயில் முஸ்தத்திர் தக்தீருஹு நஹ்னு.
நஹ்னு.
ஆக இந்த Five இந்த பாக்கெட் அந்த கேட்டகரியில் ஹுவ ஹியல மட்டும் fa'il can be mustatir, it can be mawjood in the sentence. Rest anta ana nahnu, the fa'il always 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 will be mustatir. You got to say takdiruhu anta, takdiruhu ana for aktubu, takdiruhu nahnu for naktubu. And second category known as a guest, where we can say five special verbs. Lafalu khamsa. Why five? There are here one, two, three, four, five, six, seven. Why we are saying five? Because Huma taktubani, Antuma taktubani, Antuma taktubani. மூணுமே கன்சிடர் வாஸ் ஒன், சேம் ஒரே ஃபார்ம் தான். அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த அஞ்சு verb ஏழில் ஒரே ஃபார்ம் மூணு தடவை வர்றதுனால அது ஒன்றா எடுத்துக்கிட்டா மொத்தம் அஞ்சு தான் இப்போ இருக்குது. இப்போ அஞ்சில் என்ன ஆகுமா? நூன் வந்து இருந்தால் மர்ஃபு, நூன் ட்ராப் ஆனால் மன்சூப் ஆர் மஜ்சூம். ஓகே, அதனால தான் நூன். இந்த பக்கம் கேட்டகரி இருக்குது ஹுன்ன அண்ட் அந்துன்ன, ப்ளூரல் ஃபெமினைன், எக்துப்ன தக்துப்ன, that is எத்ஹப்ன தத்ஹப்ன, where we can say fi'lun mudarin marfun mabniyun ala sukun, noon is the fa'il. So this is to be noted. இது வந்து நம்ம போடலாம். ஓகே, நான் இதோட இந்த பாடத்தை இது நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சார்ட்டில் இந்த சார்ட்டில் முப்பத்தெட்டாவது பக்கம், ஐ மீன் முப்பத்தி எட்டாவது பக்கம், எஸ் பேஜ் தேர்ட்டி எயிட்டில் பாருங்கள். எல்லாரும் பாருங்கள் கவனமாக. மாதியில் நீங்கள் நசரை ஃபுல்லாக எழுதினீங்கன்னா இங்கே முதல்ல நீங்கள் என்ன எழுதுவீங்க? என்சுரு என்சுராணி என்சுருன, தன்சுரு தன்சுராணி என்சுருன. ஏன் இங்கே இது போட்டிருக்காங்க? நான் அங்கே மட்டும் சுக்குன்னு வரும். அந்த தன்சுரு தன்சுராணி தன்சுருன, அந்தி தன்சுரீன தன்சுராணி, இங்கே தன்சுர்ன, இங்கே சுக்குன்னு இங்கே சுக்குன்னு. அனா அன்சுரு நஹ்னு நன்சுரு. ரைட் ரைட். அம்ரில் இன்னும் படிக்கல, இன்ஷால்லா படிப்போம். ஏன் இங்கெல்லாம் பிளாங்கை விட்டுருக்காங்க, இங்கேயும் பிளாங்கை விட்டுருக்காங்க? Because கமாண்டை யார் பண்ணுவோம்? முன்னாடி உள்ளவங்களும் பண்ணுவோம். இப்போது செகண்ட் பர்சன் மட்டும்தான் நம்ம இங்கே எழுதுறோம். Second person one two three four five six, that is அந்த அந்துமா அந்தும் அந்தி அந்துமா அந்தும், அதை மட்டும் இங்கே எழுதுவோம். இங்கே பார்த்தீங்களா தனியாக ஒரு மாலும் முடிச்ச பிறகு இங்கே மஜ்சூம் மன்சூப் போட்டு பார்த்தீங்களா? என்ன மஜ்சூம் மன்சூப்பு? அதான் இப்போ நம்ம படிச்சிருக்கு. இப்போ நீங்கள் முதாரிவை வந்து மஜ்சூம் போடும்போது மன்சூம் போது என்ன ஆயிருமா? அந்த நூன் வந்து ட்ராப் ஆயிரும்.
ஓகே, நூன் ட்ராப் ஆகி எழுதணும். அதுதான் இந்த கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படிக்கும்போது நம்ம ஃபில்அப் பண்ணலாம். ரைட், அதில் பாருங்க, இந்த மன் மஜ்சூம் மன்சூபு எக்ஸ்க்ளூசிவ் ஒன்லி முதாரியா தான். அங்கே மாதிக்கும் அம்ருக்கும் வேலை இல்லை. ஏன்னா because அது வராது. இந்த லாமுல் அமர், லாமுன் நாஹியா, லம் லன் இது எல்லாமே முதாரியால மட்டும்தான் வரும், மாதியில வராது. அப்போ மாதியில வந்து அந்த கான்செப்ட் கிடையாது. மர்ஃபு மன்சூ மஜ்சூம் கிடையாது, அம்ருலும் கிடையாது. இங்கே பாருங்க, மேலே குரூப்லாம் போட்டிருக்காங்க. ஏன் குரூப் போட்டிருக்காங்க இப்போ புரியும் உங்களுக்கு. இது இது என்ன ஃபெயிலு? நசரை. ஓகே, இங்கே நசரை எழுதிங்கன்னா ஃபெயில் நசரை. என்ன ஒரிஜினல் லெட்டர்ஸு? நூனு சுவாதுரா ஒரிஜினல் லெட்டர்ஸு. குரூப் என்ன குரூப்பு? ஏ குரூப்பு. அந்த குரூப் கேட்டகரி பேர் என்ன? பாப் நசரை என்சர். ரைட், இப்போ எல்லாமே உங்களுக்கு இது புரிய வரும் இன்ஷால்லா. ஃபர்தராக வந்து நான் உங்களுக்கு வந்து அதை சொல்லிக் கொடுப்பேன். I think this is enough today. போதும், எல்லோரும் ரூமில் இருக்கிறதுனால இன்ஷால்லா இப்போ ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸ் நடத்தியிருக்கு, இது போதுமானது இன்ஷால்லா. அடுத்த வாரம் சாட்டர்டே ஃபர்தராக இந்த முதாரையை வந்து வேறு என்னென்ன மெயினாக இருக்குது அதை நான் இன்ஷால்லா உங்களுக்கு சொல்லிவிட்டு அது எப்படி சென்டென்ஸில் எப்படி நம்ம லெசன் டென் அண்ட் லெவன் அது ஃபாஸ்ட்டாக ஃபுல்லாக முதாரி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஒரு தடவை வந்து இன்ஷால்லா லெசன் உங்களுக்கு அடுத்த ரெண்டு வாரம் கழிச்சு இன்ஷால்லா சொல்லித்தரேன். ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? ஹஜா ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஃபர் ஜாயினிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.